குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கக்கூடிய மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பெயர்ச்சி தாங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடமான மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சியால உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், ஸ்தான பலம் எப்படி இருக்கு, பார்வை பலன் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம நட்சத்திர பலன்களுக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் இருக்குது, இந்த வருடம் இது சார்ந்து என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி பொருளாதாரம், உயர்வு, பதவி சார்ந்த விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையும் நீங்க தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில இப்ப குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தனக்காரகர், மிகச்சிறந்த வழிகாட்டி, ஆசிரியர், அது மட்டும் இல்லாம நல்ல ஒழுக்கம், பண்பு, கருணை, இப்படிப்பட்ட சிறப்பு குணங்களை உடையவராக அவர் இருக்கிறார். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சகல தோஷங்களையும் நீக்கக்கூடியவர். ஒரு திருமணத்துல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருபலம் இருந்தால் தான் திருமணம், சுபகாரியங்கள் அனைத்திற்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்து செய்யறது வழக்கம். அது மட்டும் இல்லாம இந்த குரு அப்படிங்கிறவர் நீதி, நிதித்துறை, நிர்வாகத்துறை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் அங்கம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சார்ந்த பகுதிகளையும் கொழுப்பு சார்ந்த பகுதிகளையும் அது மட்டும் இல்லாமல் கணையம் போன்ற இடங்கள் உறுப்புகளுக்கு காரணமாக இருக்கிறார். அடுத்து வேற என்ன விஷயங்களுக்கு இவர் வர்றார் அப்படின்னா பதவி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆசிரியர் பணி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிர்வாகம் சார்ந்த பணி, கோவில்கள் சார்ந்த பணி, இதுகெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு அப்படிங்கிறவர் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்வைக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ உங்களுடைய ராசிக்கு பார்வை பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தான பலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். பூரம் நட்சத்திரம். பூர நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலை இலக்கிய ஆர்வம் கொண்டவர்களாகவும் அதே நேரத்தில் தான் அமர்ந்த இடத்துல தான் பேசக்கூடிய இடங்கள்ல கலகலப்பாக வச்சுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அரசியல் தொடர்பு உண்டு. பிரபலங்களோட த பிர பிரபலங்களோட நட்புகள் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இன்னொன்று, பேர் புகழ் அப்படிங்கிறது எப்போதுமே இவங்களுக்கு ஆவரேஜாக கிடைச்சிக்கிட்டு இருக்கும். துறை சார்ந்த விஷயத்தில், ஈடுபாடு துறை சார்ந்த விஷயத்தில் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். சரி, இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, மீடியா துறையில் இருக்கிறவங்களாம் ரொம்ப லாபகரம், ரொம்ப முன்னேற்றம் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா கலை இலக்கியம், அதாவது பெரிய திரை சின்ன திரை அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க, இந்த யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புடையதாக இருக்குது. அப்போ புது புது விஷயங்களை நிறைய இவங்க செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்தில் நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையிலையும் இருக்குது. அதே நேரத்தில் ரிலேஷன் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்ப உறவுகளில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. நண்பர்கள் உறவுகள் ஒத்துழைப்பு செய்வார்கள் அப்படிங்கிறது மாதிரி ஒரு அற்புதமான விஷயங்கள் இருக்குது. முயற்சிகள் அனைத்தும் கைகூடும் விதமாக ரொம்ப சிறப்பாக இருக்குது. முயற்சியை தீவிரமாக செய்யுங்க. இதற்கு முன்னால் எடுத்த முயற்சிகள் தோல்வி அடைந்திருக்கலாம். இனிமே இருக்கக்கூடிய முயற்சிகள் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி குருவோட பார்வை அப்படிங்கிறது தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானத்தில் விழுகிறதுனால உங்க பக்கம் காத்து வீச ஆரம்பிச்சிருச்சு. வெற்றி உறுதியா இருக்குது. முன்னேற்றத்தை நோக்கி பயணம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சிம்ம ராசி காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசியான சிம்ம ராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல இதுவரை இருந்து வந்த குரு பகவான், ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருந்த குரு பகவான் இப்போ பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல வந்து குரு பகவான் அமைகிறார். அப்ப பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல குரு பகவான் வந்து அமர்வதனால் என்ன மாதிரி பலன் இருக்கும், அமர்ந்த பலன் எப்படி இருக்கும், அவரு எந்தெந்த இடத்துக்கு அதிபதியா வர்றாரு உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு பார்க்கணும். அப்ப உங்களோட ராசிக்கு ஐந்து எட்டு கூடையவரா இருக்கிறார் அவர். பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், பாக்கியஸ்தானத்தை அருளக்கூடியவரா இருக்கிறவர் தான் குரு பகவான் உங்களுக்கு பாக்கியாதிபதி. அவர் இப்ப பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வரையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு. லாபகரமான விஷயங்கள் நிறைய உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. பணம், பொருள், செல்வம் சார்ந்த விஷயத்துல நடக்க போகுது. சிம்மராசி அன்பர்கள் இதுவரையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு, போதும் போதுங்கிற அளவுக்கு. ஏன்னா சனி பகவானோட கண்டகச்சனி பாதிப்பு அப்படின்னு ஒரு பாதிப்பு, அதனால குடும்பத்தில் குழப்பம், சுற்று வட்டம், நண்பர்கள், அது மட்டும் இல்லைங்க களத்திரம்னு சொல்லக்கூடிய மனைவி, இவங்களுக்குள்ளாம் பிரச்சனைகள் இருந்த காலம். இரண்டாவதாக இப்ப அஷ்டமத்துல சனி, அஷ்டமத்துல சனி பெயர்ச்சியாக இருக்கிறார். ஸோ இந்த காலகட்டம் ஒரு பக்கம் உங்களுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்தாலும், இன்னொரு பக்கம் குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்களை காப்பாத்துறது மட்டும் இல்லாமல் உங்களோட முயற்சிகளையும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் எண்ணத்தையும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்களையும் போக்குறாரு இந்த காலகட்டத்தில். அப்படிப்பட்ட வகையில் அவரோட பார்வை, சிறப்பு பார்வை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன செய்வார் அப்படின்னா, எதிர்பாராத விதமாக கிடைக்கக்கூடிய வருமானங்கள், நீண்ட நாள் வரும்னு நினைச்சிருந்த வருமானம், தடைப்பட்ட வருமானம், அது மட்டும் இல்லாமல் முயற்சிகள் எடுத்தும் பலனளிக்காம இருந்த அதன் மூலமாக வரக்கூடிய பலன்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குது. மூத்த சகோதரர் மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள், உங்களுக்கு வயது மூத்தவர்கள் உங்களுக்கு உதவி, பல்வேறு வகையில் உதவிகரமாக உங்களுக்கு இருக்க போகிறாங்க. இரண்டாவதாக பதவி, அரசியல் துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் பதவியில் முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட போகுது. அடுத்து மூன்றாவதாக பார்த்தோம்னா அரசு துறை நிறுவனங்களில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன், அதாவது சம்பள உயர்வோட கூடிய ப்ரமோஷன், பாராட்டுக்கள், புகழ், மரியாதை, ஒரு கௌரவம், வேலைக்கான அங்கீகாரம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பார்வை பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்ப சிறு குரு வியாபாரிகள், தொழில் செய்கிறவங்க, கமிஷன் தொழில் செய்கிற மக்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல வியாபார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லைங்க, உங்களோட முயற்சிகள்லாம் பலிதமாக போகுது. முயற்சிகளில் முன்னேற்றம். இதற்கு முன்னால் நீங்கள் இரண்டு மூன்று தடவை ஒரே விஷயத்துக்கு முயற்சி செஞ்சிருப்பீங்க, அது நடக்காமல் இருந்திருக்கும். இப்போ ஒரு தடவை ஒரு முயற்சி எடுத்தாலே அது எடுத்த கணத்திலேயே அது வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பை குரு பகவான் பார்வை பலனால் கொடுக்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை, சகல தோஷங்களையும் போக்கக்கூடியவர் குரு. அப்படிப்பட்ட குரு அப்படிங்கிறவர் அந்த இடத்தை, ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இளைய சகோதர உறவுகள் உங்களுக்கும் இணக்கமான ஒரு நட்பு ஏற்பட போகுது. இதுவரை பிரிவினைகள் இருக்குது, மனஸ்தாபங்கள் இருக்குது, அல்லது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில ஒற்றுமை குறைபாடு இருக்கு அப்படின்னா இனி அதில் மாற்றம் ஏற்படும், நல்லா இருக்கும், ஒற்றுமையா இருப்பீங்க. அடுத்து பாருங்க, சிறு சிறு பயணங்களால் லாபம். நீங்க திடீர்னு ஒரு சின்ன வேலையா இருக்கும், வாங்க ஒரு கமிஷன் சம்பந்தமா ஒரு விஷயத்தை பேசணும், நீங்க வாங்க அப்படிம்பாங்க. அதன் மூலமா பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா இந்த ரியல் எஸ்டேட் துறை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசுறது மட்டும்தான் வேலை, ஆனால் நல்ல வருமானம் அப்படிங்கிறது கமிஷன் பேஸில் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது சார்ந்த தொழில்கள்லாம் வெற்றி பெறும், வருமானம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் ஈடேறுதல், ஆழ்மன ஆசைகள் நிறைவேறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருக்கிறார். உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எதுவாக இருக்குதோ அதுவெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. குலதெய்வ அருள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா கிடைக்கும். குரு அருள் அப்படிங்கிறது நல்லா கிடைக்கும். குருவோட அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அப்ப கிட்டத்தட்ட குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட பார்வை பலனால குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த வருத்தங்கள், மன வேறுபாடு, குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து இருக்கிறது, நீங்க அவங்கள விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, உங்களுக்கு உங்களோட தேவைகளை அவங்க நிறைவேற்றாம இருக்கிறது, நீங்க அவங்களோட தேவைகளை நிறைவேற்றாம இருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றாக உங்களுக்குள்ள ஒரு பாண்டிங்கை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பை குரு பகவான் இந்த காலகட்டத்தில் கொடுப்பார். ஒருத்தர் மீது ஒருத்தருக்கு அக்கறை, அன்பு, பாசம் போன்ற விஷயத்தெல்லாம் அருளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முன்னோர் வழிபாடு, முன்னோர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு. எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டாம் இடத்துல யார் இருக்குது அப்படின்னா ராகு பகவான் வந்து அமர்றார். ஓகேங்களா? இதுவரையும் உங்களுடைய ராசிக்கு அவர் எட்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருந்த சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு மாறுறார். அப்ப எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்து அமர்றார். அப்ப ஏழாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா களத்திரஸ்தானம், கூட்டு தொழில்கள், போட்டிகளில் வெற்றி பெறுவது. அது மட்டும் இல்லாம சில முக்கியமான விஷயங்கள்லாம் ஏழாம் இடத்துல அடங்கியிருக்கு. அப்ப ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்யறதுனால திருமண சுபகாரியங்கள் சிறப்பாக நடக்கும். நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணம் இந்த காலத்துல நடந்தேறும். இந்த காலத்தை பயன்படுத்திக்கங்க. திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எடுக்க முயற்சிகள்லாம் வெற்றி பெறும், திருமணம் நடக்கும் அப்படிங்கிற நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அதே போல பிரிந்திருந்த திருமண தம்பதிகள், அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிகள்லாம் பிரி பிரிஞ்சிருந்தவங்களாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. இருக்கிற இருக்கிற இருவருக்கும் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அடுத்து நண்பர்களோட ஒற்றுமை ஏற்படுது. கடந்த காலத்துல சனி பகவான் நண்பர்கள் உறவுகளில் இருந்த விரிசல்களை ஏற்படுத்திட்டார் இல்லையா, அதை வந்து இப்ப குரு பகவான் சரி செய்கிறார். எப்படி அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கலந்து பேசி அல்லது ஒரு வயது மூத்தவர் மூலமாக அறிவுரையின் மூலமாக மீண்டும் ஒன்று சேர்றது. குடும்ப உறவுகளும் சரி நண்பர்களும் சரி மீண்டும் ஒன்று சேர்றது, ஒன்றா சில விஷயத்தை செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பார்ட்னர்ஷிப்பை மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுறது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் சிம்மராசி இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுகள் அரசு இப்போ எக்ஸாம் எதுவும் எழுதிருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டாக கொடுக்கும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் அங்கே எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நீங்கள் அதற்காக ப்ரிப்பேர் பண்ண விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்றார் போல் வந்தது மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. விளையாட்டு வீரர்கள் அப்படிங்கிற விஷய பட்டியலில் பார்த்தோம்னா அவங்களும் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் நிறைய இருக்குது. அதே போல் அர அரசியலில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் ஆதரவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிகப்படியாக இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கான ஆதரவுகள் நிறைய கிடைக்கும். இப்போ விலகி சென்ற ஆதரவாளர்கள்லாம் இப்போ மீண்டும் உங்களை தேடி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட அமைப்புகளோட இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்திருக்கார். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வார வாரம் சனிக்கிழமை சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா நல் எண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வதும், அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமைகளில் குரு தட்சணாமூர்த்தி வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்புக்குரியதாகவும், பொன் பொருளாதாரத்தின் உயர்வையும் அன்பு நட்பு ரீதியான உறவுகள் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை களைந்து ஒற்றுமை பலப்படவும் மிகவும் உறுதுணையாக குரு பகவான் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கார். பொருளாதார முன்னேற்றம் என்பது மிகவும் சிறப்பாக நல்லதொரு மாற்றத்தை சந்திப்பீங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.